சிஸ்டர், நம்ம மெஷின்ல பதினஞ்சு செகண்ட்ல சுடுதண்ணி வருமா?
மிஸ்டர் ஷாட்ல நின்று கேட்குற கேள்வியாங்க இதெல்லாம். பத்து செகண்ட்ல இருந்து சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம மிஸ்டர் ஷாட் ஆயிரத்தி நூறுல இருந்து ரெண்டு எழுநூறு முடிக்கும் அதிரடி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு மாடல் தவிர மற்ற எல்லா மாடலுக்கும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் எல்லா மாடல்ஸ்க்கும் டென் இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்பத்துக்கு top seller, best seller, high டிமாண்ட்ல இருக்கிற மாடல் வந்து விக்ரம் வின்னர் ப்ரோ சீரிஸ் தாங்க. ப்ரோ வின்னர் பொறுத்த முடிக்கும் பாலி கார்பனேட் இன்ஜினியரிங் பாடிங்க. காயில் வந்து heavy duty coil, five inch காயிலுங்க. Three thousand two hundred வாட்ஸ்ல cable length உங்களுக்கு ஒன்றரை மீட்டர் வந்துடுங்க. அஞ்சு அடி நீளம் வரும். இதுக்கு தேவையான ஓஸ் கனெக்டர்ஸுமே ஒன்றரை ஒன்றரை மீட்டருக்கு ரெண்டு கொடுத்துருவோங்க. அதே மாதிரி ஆணி முதல் கொண்டு எல்லாம் செட்டாக நம்மளே கொடுத்துருவோங்க. இப்போவே மிஸ்டர் ஷாட் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Mister Shot dot co dot in வெப்சைட்டில் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம சாட் போர்ட்க்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்க.